மொறு மொறு தோசை. எப்படி தோசை சுட்டாங்க? இப்போ நான் தோசை சுடுறேன் பாரு. இப்போ இந்த தோசை வந்து பொடி தோசை, நம்ம வீட்டு பொடி, வீட்டில் செஞ்ச பொடி. பொடியை அப்படியே லைட்டாக அப்படியே மொறு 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 அப்படியே தூவி விட்டு, அப்படியே லைட்டாக தூவி விட்டு செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய். இப்போ இதில் இந்த எண்ணெயில் இந்த தோசை வேகணும். இப்போ லைட்டாக வச்சுக்கலாமா? சிம்மில் வச்சுருந்தேன். இப்போ கொஞ்சம் சூடு வச்சுக்கிட்டேன். ஏன்னா தோசை வந்து க்ளீன் பண்ணுறதுக்காக அப்படி வச்சுருக்கேன். நான் சொல்கிற தோசையை சாப்பிட்டா எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பாருங்க.
வெங்காயம் எப்போ போடுறது?
இது வெங்காய தோசை இல்லை, இது பொடி தோசை.
அடியாத்தி.
இது பொடி தோசை. பொடி தோசை பிடிக்குது. அப்புறம் வெங்காய தோசை, அப்புறம் அப்புறமேட்டுக்கு நான் வந்து இது போடுவேன்.
பொடி நிறைய போடுங்க, அப்பதான் நல்லா இருக்கும்.
ஓகே, அப்புறம் இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். தோசை இருக்குது. அடுத்து முட்டை தோசை. இங்க பாருங்க, முட்டை, நாட்டுக்கோழி முட்டை. நம்ம என்ன இவ புஷ்பா போட்டிருக்க முட்டை, புஷ்பா முட்டை இருக்கு. அடுத்து அந்த இது போட்டுட்டார் பாருங்க, வந்து பாருங்க. நாட்டுச்செக்கு நல்லெண்ணெயில் எப்படி வேகுது பார்த்தீங்களா? பொடி தோசை அப்படி வேகணும். இப்போ இந்த மாதிரி கரண்டி எடுத்து அப்படியே லைட்டாக இது பண்ணணும். இங்க பாருங்க, அப்படி அப்படி கொத்தி விட்டு இப்போ திருப்பணும். இது திருப்பி இப்படி ஒரு தேய் தேய்ச்சி விட்டா பொடி தோசை செம்மையாக இருக்கும். இதுதான் இந்த மாஸ்டருடைய டெக்னாலஜி.
ததான் நான் சுட்டு போடுறது தின்னுட்டு.
மாஸ்டர் எப்படி செய்யறாங்கன்னு பாருங்க.
ஒரு நாளைக்கு என்ன பில்டப்பு.
எப்படி வந்துச்சு தோசை? எப்படி வந்துச்சு?
அது நான் மாவாட்டின கைராசி.
இருக்கலாம். இதான் அந்த மாஸ்டருடைய கைராசி. எப்படி எப்படி இங்க பாருங்க.
சூப்பர்.
சூப்பர். இப்போ இதை மடிச்சிடலாம். அது எப்படி தோசை அப்படி
மொறு மொறு மொறு.
இப்போ பாருங்க, வெந்துடுச்சு ஃபுல்லா. தீஞ்சிச்சுன்னு நினைக்காதீங்க, வெந்துடுச்சு. சூப்பரா இருக்கும்.
ஓகே. ஓ, இது என்ன தோசை?
இது வந்து முட்டை தோசை. ஆனியன் முட்டை தோசை போடலாமா, முட்டை மட்டும் போடலாமா, இல்லை ஆனியன் முட்டை தோசை போடலாமான்னு. இது கொஞ்சம் ஆனியன் போட்டால் மாவு கொஞ்சம் நிறையா ஊற்றணும். அப்பதான் ஆனியன் உள்ள மிதக்கணும், அந்த உள்ள முழுவணும். இப்படி அதாவது என்னன்னா
அதுக்குன்னு குண்டா வளர்க்குற மாவையெல்லாம்
இல்லப்பா, நான் ஃபஸ்ட்டு ஆனியன் போடலாமா, முட்டை போடலாமா? ஆனியன் போட்டுக்கலாம். ஆனியன் அப்படியே அப்படியே பரவலா அப்படியே தூவி விட்டு, அப்படியே எல்லா இடத்துலையும் கரெக்டாக இதாகணும். தூவி விட்டு அது என்னன்னா மாவு கொஞ்சம் இதாகிறதுக்குள்ளே போட்டுடணும். போட்டு இப்போ இதில் ஒரு முட்டையை உடச்சி ஊற்றுறோம். முட்டை பாருங்க, இப்படி தான் உடைக்கணும். உடச்சி அப்படியே ஊற்றி விடுறோம். ஊற்றிட்டு அதை வச்சுட்டு அப்படியே இந்த கரண்டிலேயே இதை வந்து மேலாக்க பரவாயில்ல பஞ்சிங் பண்ணிடணும். ஓகே, இப்போ பண்ணிட்டுமா? இதில் வந்து இதுலேயே இதை வச்சிடலாம். அடுத்து லைட்டாக இந்த பொடி, லைட்டாக பொடி, இந்த பொடியை இப்படி அப்ளை பண்ணுறோம்.
முட்டை மேலே.
முட்டை மேலே ஃபஸ்ட்டு ஆனியன், அதுக்கு மேலே முட்டை, அப்புறம் வந்து அந்த பொடி. இந்த பொடி அப்ளை பண்ணிட்டோமா? பண்ணிட்டு அடுத்து வந்து அப்படியே லைட்டாக நம்ம மரச்செக்கு எண்ணெய் இதை வந்து சுற்றிலும் அப்படியே அப்ளை பண்ணி விடுறோம். இப்போ அதில் வேகும்.
போதும் போதும், என்னது எண்ணெயுமே காலையில ஊத்திட்டீங்க.
இல்லைப்பா, லைட்டாக போட்டு விட்டா தான் அது. இது வந்து இந்த எண்ணெய் டால்டா அது இதெல்லாம் இல்லை, மரச்செக்கு எண்ணெய். இதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது ஹெல்த்து. இந்த தோசையை மட்டும் சாப்பிட்டு பாருங்க, எப்படி வேகுது பாருங்க. இதை கிட்ட வந்து பாருங்க, அப்பதான் தெரியும்.
ஓகே.
பாரு எப்படி வந்துட்டு இருக்குதா? அடியில் அப்படியே தான் பாருங்க, அப்படியே தூக்கி விடுற பாருங்க. இங்க பாருங்க, இப்போ திருப்பினா கொஞ்சம் செதறும், இருந்தாலும் அது அப்படியே அப்படியே தூக்கி அப்படியே அப்படியே திருப்பிட்டேன். ஆனால் இன்னும் கொஞ்ச நேரம் விட்டுருக்கணும். திருப்பி வேக வச்சுக்கலாம். தோசை வந்துட்டு இருக்கிறதுக்குள்ள உங்களுக்கு வந்து தோசை செட் ஆகலன்னு சொல்லிட்டீங்களா? என் மனைவிக்காக பாரு ஆம்லெட் போட்டு கொடுக்கலான்ட்டு. ஆம்லெட் எப்படி போடணும்னு பாருங்க. அதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து முட்டையை கட் பண்ணிடணும்.
கீழே ஊத்துடும்.
ஓகே, எல்லாம் விட்டாங்க. உங்க போட்டேனா இதை இப்படி முட்டையோட முட்டையை வச்சு இப்படி வச்சிடணும். இதில் இந்த நறுக்கி வச்ச வெங்காயத்தை இதில் எடுத்து போட்டணும். லைட்டாக உப்பு.
அது நிறைய கொட்டும்.
ஓகே, அரைச்சி வச்ச மிளகாத்தூள். அதிகமாக போடக்கூடாது, அப்புறமேல வயிறு வலிச்சதுன்னா திட்டுவீங்க. சவுண்ட் இப்படி வரணும், அப்படி கலக்கணும். என்னைக்கு நம்ம கணிப்பு கரெக்டாக இருக்கும். வந்துருச்சா? இன்னும் வேகணும், வேகணும். வேகட்டும். ஓகே, இது ஆம்லெட் ரெடி ஆயிடுச்சு. இதே கரண்டியில் தோசை ரெடி ஆயிடுச்சு. செம்மையா இருக்கு, வந்து பாருங்க.
இப்போ பாருங்க பாருங்க, இது எப்படி வேணாலும் சொல்லிக்கலாம். ஆனியன் ஊத்தாப்பம் மாதிரியும் சொல்லிக்கலாம், முட்டை ரோஸ்ட்டுன்னு சொல்லிக்கலாம். முட்டை பிளைன்னு சொல்ல முடியாது. முட்டை தோசை, ஆனியன் ஊத்தாப்பம், எப்படி வேணாலும் சொல்லலாம். ஆனால் எல்லாமே அதில் கலந்துருக்கு. இதில் பொடி தோசையும் கலந்துருக்கு. செம்மையாக இருக்கும். சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். ஓகே, இந்த சாதா தோசையிலையும் இதையும் எடுத்து வச்சிடறேன். தோசையிலையும் இதை எடுத்து வச்சிடறேன்.
ஓகே.
சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்க. ஓகே, அடுத்து ஆம்லெட். பாருங்க.
ம்.
சூப்பர். ஆனால் சின்ன ஆம்லெட், சின்ன முட்டை. ஆனால் சின்ன ஆம்லெட் தான் வரும்.
ம்.
இதே மாஸ்டருங்களா இருந்தா முட்டை ஓட்டில் இப்படி பரப்புவாங்க.
ம்.
நாம வந்து சொந்தத்துக்கு சாப்பிடணும் இல்லையா, அதெல்லாம் கையிலையும் இப்படி பண்ணிக்கணும்.
ம்.
எண்ணெயை அப்ளை பண்ணணும்.
போதும் போதும்.
ம். ஓகே, அவ்வளோதான். இப்போ அதில் வேகும் பாரு, செம்மையாக இருக்கும்.
வேகட்டும்.
ஆம்லெட் வந்துட்டு இருக்குது. பாருங்க, மரச்செக்கு எண்ணெய் ஊற்றுனதால அப்படியே அப்படி மிதக்குது.
எண்ணெய் ஆம்லெட்டுக்கெல்லாம் எண்ணெய் நிறைய ஊற்றக்கூடாது.
அது வேற எண்ணெயாக இருந்தால் ஊற்ற மாட்டேன். நம்ம மரச்செக்கு எண்ணெய்ங்கிறதுனால பாரு எப்படி வந்துருக்குங்க. சாப்பிட்டு பாரு, நம்ம செஞ்ச டேஸ்ட் எப்படி இருக்குது.
ம்.
ம். பொன் முருகலாக அப்படியே வேக விட்டுருக்கேன்னா பொன் முருகலாக இருக்கும். இது வெந்து எடுத்து சாப்பிட்டு பார்த்தா தீயவும், மெயின் வந்து ஆம்லெட் வந்து தீயவும் கூடாது, அதே மாதிரி வேகாதையும் இருக்கக்கூடாது.
ம்.
நான் அந்த அளவுக்கு வச்சிருக்கேன். ஆனா என்னன்னா எண்ணெய் கொஞ்சம் அதிகமா விட்டேன். இது என்னன்னா நம்ம மடச்சுக்கு எண்ணெய்ங்கிறதுனால கொஞ்சம் அதிகமா விட்டேன்.
ம்.
கடையில் வாங்குற எண்ணெய் இருந்தால் உள்ள விடக்கூடாது.
ம்.
கடையில் வாங்குறது தான் அந்த இது டால்டா அதுன்னு சொல்றோம். வந்துருச்சு.
ம்.
இப்போ எடுக்கணும்.
ம்.
சூப்பராக வந்துருச்சா?
ம்.
இப்போ நம்ம ஓ சப்பா ஓடுது ஓடுது ஓடுது. ஆ ம்.
ம்.
ஓகே.
ஓகே.
நம்ம சமையல் ஆஃப் பண்ணியாச்சு.
ஆஃப் பண்ணிட்டு ம்.
சூப்பரான ஆம்லெட்.
ம்.
ம்.
ஓகே.
சூப்பர் டேஸ்டான ஆம்லெட் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்க நம்ம சமையல் எப்படி இருக்குன்னு. சட்னி.
முட்டை தோசை, கடலை தேங்காய் சட்னி.
ம். ஓகே.
ம்.
பாருங்க, போட்ட ஆனியன் முட்டை தோசை.
ம். ம். ம்.
எப்படின்னு பார்க்கலாமா?
ம்.
செம்மையாக இருக்குது. ஆனால் நானே போடுறதுக்கு நான் சொன்னாக்கா ஃபில்டர் பண்ணாங்கன்னு சொல்லுவாங்க. நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இந்த மாதிரி நான் சொன்ன மெத்தடில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, செம்மையாக இருக்குது.
ஓகே.
இங்க பாருங்க, என்ன டேஸ்ட்டு தெரியுமா? நாட்டுக்கோழி முட்டை, ஆனியன், நம்ம மரச்செக்கு எண்ணெயில், அப்புறம் பெப்பர், நம்ம பொடி. பொடினா என்ன? இட்லி பொடி தான்.
இட்லி பொடி.
நம்ம சொந்தமாக செஞ்சோம்னா இட்லி பொடி வீடியோ கூட போட்டோமே, அதே பொடி தான். செம்மையாக இருக்குது.
சூப்பராக இருக்கோ?
ம்.
ஓகே.
ம், செம்மையாக இருக்குது.